துவாபர யுகத்தில் கருடன் பகவான் விஷ்ணுவின் வாகனம் தன்னை உலகின் அதிவேகமாக உள்ளவன் என பெருமைப்படத் தொடங்கினான். ஆனால் திரேதா யுகத்தில் ஹனுமான் உலகின் அதிவேகமானவன் என்றும் சக்திமானவன் என்றும் கூறப்பட்ட கதை அவருக்கு தெரியுமாயிருந்தது. கருடன் அதை இகழ்ந்து, அது திரேதா யுகம், இது துவாபர யுகம், இப்போது நான் தான் அதிவேகமானவன் என்று எண்ணினான். கருடனின் இந்த பெருமையை பகவான் விஷ்ணு கவனித்து அவருக்கு ஒரு பாடம் புகட்ட தீர்மானித்தார். ஹனுமானை அழைத்து வா, நான் அவரை சந்திக்க விரும்புகிறேன் என்று விஷ்ணு கருடனிடம் கூறினார். கருடன் உடனே பறந்து ஹனுமானை தேடி சென்றான். அப்பொழுது ஹனுமான் ராம் ராம் என்று தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். கருடன் தலையெடுத்து, ஹனுமா, பகவான் கிருஷ்ணர் உன்னை அழைக்கிறார்கள் என்றான். ஹனுமான் கண்களை கூட திறக்காமல், கிருஷ்ணர் யார்? எனக்கு ராமன் மட்டுமே தெரியும், என்னை தொந்தரவு செய்யாதே என்று கூறினார். கருடன் பின் சென்று விஷ்ணுவிடம் அவர் வர மறுக்கிறார் என்று தெரிவித்தான். விஷ்ணு சிரித்துக்கொண்டு, நீ என்ன சொன்னாய் என்று கேட்டார். கருடன், கிருஷ்ணர் உன்னை அழைக்கிறார்கள் என்று சொன்னேன் என்றான். விஷ்ணு